வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம வழிபாடு பத்தி ஒரு ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். இது ஒரு தினசரி தியானத்திலிருந்து கிடைச்ச ஒரு சூப்பரான பார்வை.
நாம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வழிபாடு செய்யறோம் இல்லையா? கோயிலுக்கு போறதா இருக்கலாம், இல்லனா வீட்லயே சாமி கும்பிடுறதா இருக்கலாம். ஆனா நாம செய்யற அந்த வழிபாட்டோட உண்மையான மதிப்பு என்னன்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? இதுதான் நாம இன்னைக்கு முழுக்க பேச போற விஷயம்.
ஓகே, இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க வாங்க ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உதாரணத்தை பாப்போம். என்னது அது? நாணயங்களை ஒப்பிட்டு பாக்குறது தான்.
இப்ப பாருங்க, ஒரு பக்கம் ஒரே ஒரு தங்க காசு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு பை நிறைய செப்பு சில்லறை காசுகள் இருக்கு. ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? சிம்பிள். தங்க காசோட வேல்யூ ரொம்ப அதிகம், ஒன்னே ஒன்னு போதும். ஆனா இந்த செப்பு காசு, அதோட மதிப்பு ரொம்ப கம்மி. ஒரு பை நிறைய கொட்டி வச்சாலும் அதோட மொத்த மதிப்பு அந்த ஒற்றை தங்க காசுக்கு ஈடாகுமா? ஆகாதில்லையா? சரி சரி, இந்த தங்க காசு செப்பு காசு கதையெல்லாம் ஓகே. ஆனா இதுக்கும் நாம பண்ற வழிபாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, இப்ப அந்த கனெக்ஷனை தான் நம்ம பார்க்க போறோம். எப்படி இதையெல்லாம் ஒப்பிட முடியும்?
பாருங்க, இந்த தியான நூல் வந்து ரெண்டு விதமான வழிபாட்டை பத்தி சொல்லுது. முதல்ல உள் வழிபாடு. பேர்ல இருக்கிற மாதிரியே தான் இது கம்ப்ளீட்டா மனசுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். அதாவது இறைவனை பத்தி மனசுக்குள்ளேயே தியானம் பண்றது, அவரை நமக்குள்ளேயே ஃபீல் பண்றது. இதுல வார்த்தைகளுக்கு வேலையே இல்ல. இது ஒரு மௌனமான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு அனுபவம்.
அடுத்தது என்ன? வெளி வழிபாடு. இது அப்படியே ஆப்போசிட். நாம வெளியில காட்டுறது, வார்த்தைகளால இறைவனை பத்தி பேசுறது, அவரை புகழ்ந்து பாடுறது, மந்திர சொல்றது, இப்படி வெளியில தெரியற மாதிரி நாம பண்ற எல்லாமே வெளி வழிபாடுதான்.
இப்போ நாம பார்த்த அந்த நாணய உதாரணத்தை இங்க கனெக்ட் பண்ணுங்க. நம்ம மனசுக்குள்ள ஏற்படுற அந்த ஆழமான உணர்வு இருக்கு பாருங்க, அதுதான் அந்த ஒரு தங்க காசு. நம்ம வாய் விட்டு பேசுற வார்த்தைகள், பாடுற பாட்டு, இதெல்லாம் என்ன தெரியுமா? அந்த ஒரு பை நிறைய இருக்கிற செப்பு சில்லற காசுகள். இதுதான் இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட். நல்லா கவனிங்க.
அப்போ இங்க ரெண்டு பாதை இருக்குன்னு சொல்லலாம். மனசுக்குள்ள கடவுள தியானம் பண்றது, அந்த மதிப்பு மிக்க தங்க காசு. அவரை பத்தி வார்த்தையால பேசுறது, அந்த செப்பு சில்லற. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். வெளி வழிபாடு தப்புன்னு சொல்ல வரல, அதுவும் ஒரு வகை வழிபாடுதான். ஆனா ரெண்டோட மதிப்பையும் கம்பேர் பண்ணும்போது உள் வழிபாட்டோட மதிப்பு பல மடங்கு அதிகம். இததான் இந்த நூல் ரொம்ப தெளிவா சொல்லுது. சரி, அப்போ உள் வழிபாடு, அதாவது அந்த தங்க காசு தான் ஹையஸ்ட் லெவலா? இல்ல அதையும் தாண்டி ஒரு நிலை இருக்கா? அந்த ஸ்டேஜுக்கு போனவங்களுக்கு இந்த வழிபாடெல்லாம் எப்படி தெரியும்? வாங்க பாப்போம். இதுக்கு ஒரு ஆழமான பதில் அடுத்த ஸ்லைட்ல இருக்கு.
ஞானியான தாயுமானவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அள்ளும் பகலும் அறிவாகி நின்றவர்க்கே சொல்லும் பொருளும் சுமைகாண் பராபரமே. அடேங்கப்பா! இதோட அர்த்தம் என்னன்னா, யார் ஒருத்தங்க ராத்திரி பகலா ஞானத்தோடையே ஒன்னா இருக்காங்களோ அவங்களுக்கு நாம பேசுற இந்த வார்த்தைகளும் சரி, அந்த வார்த்தைகளோட அர்த்தமும் சரி, ஒரு பாரம் மாதிரி, ஒரு சும மாதிரி தோணுமா. ஏன்னா அவங்க வார்த்தை, எண்ணம் எல்லாத்தையும் தாண்டி உண்மையோட டைரக்டா கனெக்ட் ஆகியிருப்பாங்க.
சோ சுத்தி வளைச்சு நாம எங்க வரோம்னா, ஒரு விஷயம் ரொம்ப தெளிவு. நாம வாய் விட்டு சொல்ற வார்த்தைகளை விட, பாடுற பாட்டை விட, நம்ம மனசுக்குள்ள மௌனமா ஏற்படுற அந்த ஆழமான உணர்வு தான் வழிபாட்டோட உச்சக்கட்ட வடிவம்.
இப்போ கடைசியா இந்த ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்க. இவ்ளோ நேரம் நாம பேசுனதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்தா, உங்களுடைய வழிபாடு அந்த ஒத்த தங்க காசு மாதிரி இருக்கா, இல்ல ஒரு பை நிறைய செப்பு சில்லற மாதிரி இருக்கா? இத நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய, ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.